நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம ராணியத்தை கழகக்கார சி க கழகக்காரி கழகக்காரி இதுலேருந்து சி அகில இந்திய கழகத்தின் சார்பாக கமாண்ட் வந்திருக்கு. படிக்கிற நண்பர்களே, அகில இந்திய ராணியத்தை முன்னேற்ற கழகாரி கழகக்காரி சார்பில் கிச்சி கழகத்தி கழக கழகக்காரி கழகக்காரி சார்பில் கழகத்தின் சார்பில் கழகக்காரி அனைவரும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கலாம்.
நான் என்ன ஊர்ல போய் கலகம் ஏத்தோம்?
அங்க என்ன கேட்கிற கமாண்ட் வந்திருக்கு.
நான் என்ன ஊர்ல போய் கலகம் ஏத்தா? யாரு பார்த்தாங்க, யாரு போனாங்க? இது போல கம்மான் அடிச்சிருக்காங்களா? அது தேவலாமா?
அடுக்கு
இது அடுக்குமா?
இல்லத்தா, கழகக்காரி
ஆ கலகக்காரினா என்ன ஊர்ல போய் கலகம் பண்ணி முட்டு முட்டு என்ன பஞ்சாயத்து பேசுனாங்க.
கழகத்தின் சார்பில் கழகத்தின் கழகத்தின் சார்பில்
நான் நல்லாதான் நான் வீடியோ எடுக்கிறோம், நல்லா தான் இருக்கிறோம். நான் எந்த தவறுமும் நாங்கள் செய்யல. அதுதான் கலகக்காரி கலகக்காரினா என்ன ஊர்ல பஞ்சாயத்து போட்டிருக்காங்க, எங்க மீந்து எடுத்துக்கிட்டு வந்து விட்டுருக்காங்க. இது தேவலாமா உங்களுக்கு? மக்கள் எல்லாம் நீங்க நல்லா பாருங்க.
கழக அகில இந்திய கழகக்காரி கழகக்காரி தான்.
ம் அது எப்படா நான் சொன்னானா? இது எப்படா பேசுனாங்களா?
ஏழு குதிரை கிடைச்சு நம்ம என்ன பண்ண முடியும்?
இது எப்படா தெரியுமா? அந்த ஊர்ல வந்து கேட்டு பாருங்க, பத்து வீட்டு இதெல்லாம் கேட்டு பார்த்தா ஆ
அவ அப்படியே அலையிற அவளை கேட்டா பத்து விட்டு சொல்லுவாள் கழகாரிட்டு கழகக்காரி. கழகத்தின் சார்பில் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
கலகம்
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வாழ்த்துட்டேன். நன்றி, வணக்கம்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும், எங்க இருந்தாலும் நீங்க நல்லா இருக்கணும்.
நன்றி. கழகக்காரி.